எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
அலகு 3, காட்டுக்குள்ளே பாட்டுப் போட்டி. தலைமைப் பண்பு. நாள் 1, தமிழோடு விளையாடு.
இச்செயல்பாடு இரண்டு வகுப்பு குழந்தைகளும் பங்கேற்கும் வகையில வடிவமைக்கப்பட்டிருக்கு. எதிர்ச்சொற்களை எளிமையாக புரிந்து கொண்டு நடித்து காட்டுவர்.
பின்னர் அச்சொற்களை ஆசிரியர் கரும்பலகையில எழுதுவாங்க. எதிர்ச்சொற்களை நினைவு கூறும் விதமாக இச்செயல்பாடு வடிவமைக்கப்பட்டிருக்கு.
பாங்காய் பங்கு பெற்ற அனைத்து குழந்தைகளையும் பாராட்டுவதிலேதான் எத்தனை மகிழ்வு நமக்கு!
திறவுகோல் 1, பாட்டு ராணி யார்? இந்த தலைப்புல 4ஆம் வகுப்பிற்கான காட்டுக்குள்ளே பாட்டு போட்டி பாடம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பாடத்தில் ஒரு சிறு பகுதியினை அறிமுகப்படுத்தி அதைத் தொடர்ந்து சில கேள்விகளை கேட்பது போலவும் அக்கேள்விகளுக்கான விடைகளை குழந்தைகள் தங்கள் புத்தகத்திலுள்ள பாடப்பகுதியை படித்து பார்த்து விடையளிப்பது போலவும் வடிவமைக்கப்பட்டிருக்கு.
இக்கதை 3 பகுதிகளாக பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து கேட்போம் பகிர்வோம் பகுதியில குழந்தைகள் வகுப்பில் கேட்ட கதையை வீட்டில் உள்ளவர்களிடம் கூறி பிறர் கேலி செய்தால் அதை அவர்கள் எப்படி தன்னம்பிக்கையோடு கடந்து வந்தனர் என்ற அனுபவத்தினையும் கேட்டு வந்து வகுப்பறையில் பகிரச் செய்வது போலவும் வடிவமைக்கப்பட்டிருக்கு.
தொடர்ந்து சொற்பலகையில கொடுக்கப்பட்டிருக்கும் 10 சொற்களையும் குழந்தைகள் மீண்டும் மீண்டும் படித்து பார்க்கும் வகையில கேள்விகளோட கொடுக்கப்பட்டிருக்கு.
அடுத்ததாக வானம் வசப்படும் 1 4ஆம் வகுப்பிற்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கு.
ஏன்னா நாம நாள் 1ல 4ஆம் வகுப்பிற்கு மட்டுமே பாடம் நடத்துறோம்.
ஆமா, 5ஆம் வகுப்பு குழந்தைங்க ஐ செய்யலாமே என்ற பயிற்சி நூல் செயல்பாட்டை தான் செய்வாங்க. நாளின் இறுதியில கற்றதும் பெற்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. நாள் 2, திறவுகோள் 2, போட்டியோ போட்டி.
தலைமை பண்பு என்னும் பாடம் 5ஆம் வகுப்பிற்கானது.
ஒரு கதையை உற்சாகத்தோட வாசிக்க தேவையான உத்தி இங்கு கையாளப்பட்டுள்ளது.
குழந்தைகளின் வாசிப்பு பயிற்சியை மேம்படுத்தவும் புரிந்து படிக்கவும் பகுதி 1 மற்றும் 2 கொடுக்கப்பட்டுள்ளன.
பாடப்பகுதி கற்பித்தலை தொடர்ந்து கேட்போம் பகிர்வோம் பகுதி. இப்பகுதியில குழந்தைகள் தங்களுடைய ஊர் தலைவர் யார், ஊர் தலைவரை எவ்வாறு தேர்வு செய்வார்கள் என்பதை வீட்டில் உள்ளவர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டு வகுப்பில் பகிரும்படி கொடுக்கப்பட்டுள்ளது.
அடுத்தது நாம் அனைவரும் அறிந்த சொற்பலகை. குழந்தைகள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டிய சில சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இச்சொற்களை மீண்டும் மீண்டும் படித்து பார்க்க ஆர்வமூட்டக்கூடிய சில கேள்விகளும் வடிவமைக்கப்பட்டிருக்கு.
இறுதியாக ஐந்தாம் வகுப்பிற்குரிய வானம் வசப்படும் ஒன்றும் கற்றதும் பெற்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்றைய நாள்ல நான்காம் வகுப்பு குழந்தைகள் ஐ செயலாமைய பகுதியை தங்களின் பயிற்சி நூல்ல செய்வாங்க.
நாள் 3, திறவுகோல் 3, புத்தகத்தில் தேடுவோம்.
இச்செயல்பாடு 4 மற்றும் 5ஆம் வகுப்பிற்கு தனித்தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு.
முதலாவதாக வாங்க படிக்கலாம் பகுதி. இப்பகுதி குழந்தைகளுக்கு படித்தலில் ஆர்வம் ஏற்படும் வகையில வடிவமைக்கப்பட்டிருக்கு.
அதாவது பாடத்தின் ஒரு பகுதியை குரல் ஏற்ற இறக்கத்துடன் படித்து காட்டுதல், புரியாத சொற்களுக்கு விளக்கம் கூறுதல் போன்றவையும் சில வினாக்களை கேட்டு அதற்கான விடைகளை அப்பத்தியிலிருந்து கண்டுபிடிக்க தேவையான வழிகாட்டல் அளிக்க வேண்டும் என்ற குறிப்பும் கொடுக்கப்பட்டுள்ளது.
ஆசிரியரின் வழிகாட்டலுக்கு பின் நிலைவாரியான குழுக்களுக்கு அவர்களுக்கே உரிய கேள்விகளை ஆசிரியர் கையேட்டின் இணைப்பில் இருந்து வெட்டி எடுத்து கொடுத்து இச்செயல்பாட்டினை தொடரும் விதமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு.
இது குழந்தைகளிடையே தங்களால் படிக்கவும் விடையினை கண்டறியவும் முடியும் என்ற நம்பிக்கையை உருவாக்கி பாடநூல் வாசிப்பினை மேம்படுத்த வழிவகுக்கும்.
தொடர்ந்து வானம் வசப்படும் இரண்டும் கற்றதும் பெற்றதும் கொடுக்கப்பட்டுள்ளது.
நாள் 4, திறவுகோல் 4, வானவில் நேரம்.
இச்செயல்பாட்டிற்கு தேவையான துணைக்கருவிகள் ஆசிரியர் கையேட்டின் இணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ளன. இன்றைய நாளில் 4ஆம் வகுப்பு பாடப்பகுதியினையும் 5ஆம் வகுப்பு பாடப்பகுதியினையும் ஆட்டம் ஆட்டம் பொம்மலாட்டம் என்ற தலைப்பில் பொம்மலாட்டமாக கொடுக்கப்பட்டுள்ளது.
இப்பகுதி குழந்தைகள் பாடப்பகுதியினை நன்கு புரிந்து கொள்ளவும் பொம்மலாட்டத்தினை கண்டு களிக்கவும் வழிவகுக்கும்.
குழந்தைகளால் சிக்கல்களை புரிந்து கொள்ளவும் அது சார்ந்து சிந்திக்கவும் பேசவும் முடியும் என்பது கற்றதும் பெற்றதும் பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கு.
இந்நாளில் எந்த ஒரு பயிற்சிகளையும் குழந்தைகள் செய்ய வேண்டியதில்லை. அதாவது வானம் வசப்படும் பகுதி கொடுக்கப்படவில்லை.
நாள் 5, திறவுகோல் 5, கதை கதையாம் காரணமாம்.
குழந்தைகள் சொந்தமாக எழுதும் பொழுதுதான் சொற்களஞ்சிய பெருக்கம் பற்றியும் மொழித்திறன் பற்றியும் புரிந்து கொள்வார்கள்.
நாம் ஏன் மொழித்திறனை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதையும் உணர்வார்கள்.
தனக்காக எழுதும்போதுதான் மொழித்திறனுக்கான தேடல் ஆரம்பமாகும்.
இதனை உறுதிப்படுத்தவே கதை கேட்டலும் கதை எழுதுதலும் கொடுக்கப்பட்டுள்ளது.
கதையினை வெகு சிறப்பாக அனைத்து குழந்தைகளாலும் எழுத முடியுமா என்றால் இல்லை.
எல்லா பூக்களும் ஒரே நாளில் பூத்து விடுவதில்லை. ஒரே வண்ணத்தில் இருப்பதும் இல்லை. ஒரே மணமும் வீசுவதில்லை. அதுபோன்றே குழந்தைகளின் படைப்புகளும் அவரவர்களுக்கான தனித்துவத்தோடு இருக்கட்டுமே.
குழந்தைகள் கதை எழுதத் தொடங்கும்போது திட்டமிடல், சில உத்திகளை கூறி பயன்படுத்தச் செய்தல் போன்ற வழிகாட்டல்களை வழங்கும்படியாக கொடுக்கப்பட்டுள்ளது.
அதனுடன் குழந்தைகள் எழுதிய சில கதைகளும் கொடுக்கப்பட்டுள்ளன.
தொடர்ந்து வானம் வசப்படும் 3 மற்றும் கற்றதும் பெற்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு.
நாள் 6, திறவுகோல் 6, இது நம் நேரம்.
இப்பகுதியினை பற்றி நாம் சென்ற அலகுகளிலேயே பார்த்துவிட்டோம்.
இது ஆசிரியர்களாகிய உங்களுக்கான நேரம்.
நீங்கள் இதை உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் பயனுள்ள வகையில் செயல்பாடுகளை செய்யலாம் என்ற வழிகாட்டல் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆசிரியர் குறிப்பில் கேட்கப்படும் வினாக்களுக்கு நீங்கள் விடை எழுதுவதன் மூலம் உங்கள் வகுப்பறையை நீங்களே பார்க்கும் கண்ணாடி போல இருக்கும் தானே?
இதுவரை அலகு 3இன் அமைப்பு முறையை விளக்கமாக பார்த்தோம்.
ஒரு நாளில் ஒரே ஒரு செயல்பாடு, அதாவது ஒரே ஒரு திறவுகோல் மட்டுமே இடம்பெறும் என்பதையும் அறிந்து கொண்டோம்.
இது தவிர விரைவு துலங்கல் குறியீடு, அதாவது QR கோடை பயன்படுத்தியும் விளக்கம் பெறுவோம்.
இவ்வழகினை உங்கள் வகுப்பறையில் சிறப்புற செயல்படுத்திட வாழ்த்துகளும் பாராட்டுகளும்.
வாழ்த்துகளும் பாராட்டுகளும்.